ஆனா நமக்கு சம்பந்தமே இல்லாத இந்த பிளெஸ்ஸிங்ஸை நான் ஏன் நம்ம வாழ்க்கையில சுதந்திரிச்சேன்னா, இது எனக்காக தேவன் செஞ்சது.
ஆமென்.
ஆனா நான் செஞ்சது எனக்காக செஞ்சாருங்கிறத விசுவாசிச்சேன்.
எஸ்.
இது ரட்சிப்புக்கு மட்டும் இல்லை, உங்க மெட்டீரியல் பிளெஸ்ஸிங்க்கும் இதுதான் ட்ரூத்.
ஆமென்.
உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ப்ராமிஸ் வந்து ஏற்கனவே
செய்து முடித்தாயிற்று.
இப்ப நீ நான் கொடுத்திருக்கிற வாக்கு தத்தத்தை நீ நம்புறியான்னு தான் கேட்பாரு.
எஸ்.
நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே.
விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆண்டவரே, நீங்க எனக்கு செய்ய போற காரியத்தை ஏற்கனவே சிலுவையில செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னு விசுவாசிக்கிறேன்.
விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு வேர்டு தர்றப்பயே அந்த வேர்டுக்குள்ள இருந்து ஃபெய்த்தும் சேர்த்து தான் ஆண்டவர் தருவார்.
ஆமென்.
அதனாலதான் விசுவாசம் எதனால வருது, கேள்வி எதனால வருது?
கேள்வினா தேவனுடைய வசனத்தின்
அப்ப வசனத்தை கேட்கும் பொழுது உள்ள என்ன வருது? ஃபெய்த் வருது.
ஃபெய்த் வருது.
பவுல் பண்ண பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டு இருந்த அந்த சப்பானிக்கு என்ன வந்துருச்சுன்னா, ரட்சிப்பு கேட்ட விசுவாசம்.
விசுவாசம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு பழத்தை சாப்பிட்றப்ப அதுல இருக்கிற ஜூஸ் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்லைஸ் வேர்டு கொடுக்குறப்ப அதுக்குள்ள உள்ள ஒரு பேக்கேஜா எதுவும் சேர்ந்து வருது, ஃபெய்த் வருது.
விசுவாசமும் சேர்ந்து வருது.
ரேமா வேர்டை கேட்டுட்டு எனக்கு ஃபெய்த் இல்லைன்னு நம்ம யாரும் என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது.
முடியாது.
ஏன் ஃபெய்த்தை கொடுத்தாருன்னா, செஞ்சு முடிச்ச காரியத்தை நாம சுதந்திரிக்க இந்த ஃபெய்த் ஆண்டவர் தந்திருக்கிறாரு.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
ஆண்டவரை விசுவாசிச்ச ஒரே காரணத்தின் நிமித்தம் ஆண்டவரை விசுவாசிக்க முன்வராத மற்றவங்களுக்கு நமக்கு இடையில தேவன் உண்டு பண்ண போகிற வித்தியாசம் பெருசு.
பெருசு.
ஒருத்தன் உங்களோட வித்தியாசமா இருக்கிறான்னா அதுக்கு காரணம் அவன் விசேஷமானவன் இல்லை, அவன் தேவன் மேல வச்ச விசுவாசம் இந்த வித்தியாசத்தை அவனுக்கு நமக்கு இடையில உண்டாக்கிருச்சு.
ஆமென்.
அல்லேலூயா. நான் எதனால விசேஷமானவன்னா விசுவாசிக்கிறதுனாலதான் விசேஷம்.
ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறதுனால தான் நான் விசேஷமானவன்.
நான் விசேஷமானவன் என்பதால கர்த்தர் என்ன தெரிஞ்சுக்கல, நான் விசுவாசித்ததுனால கர்த்தர் என்ன விசேஷமானவன் ஆக்கிட்டார்.
நான் விசுவாசத்தினால என்ன விசேஷமானவனாய் கர்த்தர் தெரிந்து கொண்டார்.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அதனால மிகுந்த பலனுக்கு ஏதுவான ஃபெய்த் என்ன செய்யாதீங்க, விசுவாசிக்க விசுவாசிக்க ஏற்கனவே ஆண்டவர் நமக்காக செஞ்சு முடிச்ச காரியம் நம்ம லைஃப்ல அப்படியே ஆகிட்டே இருக்கும்.
விட்டுறாதீங்க. மேனிஃபெஸ்ட் ஆகிட்டே.